கோவை விமான நிலையத்தின் பின்புறம் உள்ள பகுதியில் காரில் ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த கல்லூரி மாணவியை மூன்று பேர் கொண்ட கும்பல் பாலியல் வன்கொடுமை செய்த கொடூர சம்பவம் அரங்கேறியுள்ளது.
சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும். சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும்.
இப்படி வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்த திமுக ஆட்சியில்
விருதுநகர் மாவட்டத்தில் இருபத்தி இரண்டு வயது தலித் பெண்ணை இரண்டு திமுக நிர்வாகிகள், நான்கு சிறுவர்கள் உள்ளிட்ட எட்டு பேர் வீடியோ எடுத்து மிரட்டி பல மாதங்களாக கூட்டு பலாத்காரம் செய்த வன்கொடுமை.
தெய்வ செயல் காவனூர் டிஎம்கேல வந்து இளைஞர் அணி துணை அமைப்பாளரா இருக்கிறாரு. அவர் சும்மா வந்து இருபது வயசு பொண்ணுங்களை டார்கெட் பண்ணி லவ் டார்ச்சர் பண்ணி அவரை வந்து கல்யாணம் பண்ணிட்டு அவரோட குறிக்கோள் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ஒரு பொண்ணு.
போலீசாரின் கொள்கை விளக்க குறிப்பில் திமுக ஆட்சிக்கு வந்த இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையிலான மூன்று ஆண்டுகளில் மட்டும் பெண்களுக்கு எதிராக இருபத்தாறாயிரத்து இருநூற்று ஐம்பத்து ஒன்று குற்றங்கள் நடந்துள்ளன. இது ஐம்பது புள்ளி ஏழு ஒன்று சதவீதமாகும். அண்ணா பல்கலைக்கழகம் முதல் கோவை சட்ட கல்லூரி வரை மாணவிகள், பெண்கள், குழந்தைகள் என யாருக்கும் பாதுகாப்பில்லாத சூழலை திமுக அரசு உருவாக்கியுள்ளது.